எல்லோருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வந்துட்டு appartment typeல் இருக்குது. சேல்ஸுக்கு கொடுக்குறாங்க. First floor. இது ஹால். ஹால் ஓரளவு மீடியம் சைஸில் இருக்குது. வீடு வந்துட்டு 2 BHK ஹவுஸாக இருக்குது. வீடு தெற்க பார்த்த திசையில் அமைந்துள்ளது. இது ஒரு பெட்ரூமு. இது நார்மல் பெட்ரூமாக இருக்குது. பில்டிங் வந்துட்டு ஒரு 1000 சதுரடிகிட்ட இருக்குது. யூடிஎஸ் வந்துட்டு அன்டிவைடட் ஷேர் வந்துட்டு ஒரு 814 சதுரடிகிட்ட இருக்குது. 20 லட்சம் சொல்கிறாங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது கிச்சன். கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. வீடு நல்லா மெயின்டைன் பண்ணி நல்லாவே வச்சுருக்காங்க. பில்டிங் கட்டி ஒரு 18 வருஷத்துக்கு ஆகுது. நல்லாவே இருக்குது. வெல் மெயின்டனடாக இருக்குது. இடம் வந்துட்டு ஒரு 2000 அந்த ரேஞ்சுக்கிட்ட போகும். ஒரு சதுரடி ரேட்டு ஒரு 2000 ரூபாய்கிட்ட போகும். இது வாஷிங் மிஷின் வைக்கிறதுலாம் ப்ரொவிஷன் இருக்குது. இன்வெர்டர்லாமும் ஆல்ரெடி ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்காங்க. இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு master bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். 20 லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். First floor. நன்றி, வணக்கம்.